தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் லேப்டாப் கம்ப்யூட்டர்களை விநியோகம் செய்யும் பணியில் கூலி ஆட்களுக்கு பதிலாக பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் 2025-26 கல்வியாண்டிற்கான பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் விலையில்லா லேப்டாப், சைக்கிள்கள் வழங்கப்படுகின்றன. பாதுகாப்பு மையங்களில் இருந்து அந்தந்த பள்ளி கல்லூரிகளுக்கு விலையில்லா லேப்டாப், சைக்கிள்கள் சரக்கு வாகனங்களில் எடுத்துச் செல்லப்படுகின்றன. இந்த பணிகளில் கூலி ஆட்களுக்கு பதிலாக பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தப்படுவது விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் நடந்த சம்பவம் குறித்து பேசிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா, பள்ளி மாணவர்களை கூலி வேலைக்கு பயன்படுத்துவது தவறாகும். இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய கல்வி நல ஆர்வலர்கள், திண்டுக்கல்லில் உள்ள கல்லூரியில் அரசின் விலையில்லா லேப்டாப் கம்ப்யூட்டர்களை விநியோகம் செய்ய சரக்கு வாகனத்தில் அரசு பள்ளி சீருடையில் மாணவர்கள் கூலி ஆட்களாக செல்வது அதிர்ச்சி அளிக்கிறது. மாணவர்களை இதுபோன்ற வேலைக்கு பயன்படுத்துவது விதிமீறலாகும் என்று கூறியுள்ளனர்.